உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகிக்கும் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கும் ஒரு மிகப்பெரிய கண்டனங்களை உச்ச நீதிமன்றம் பதிவு செய்திருக்கிறது. அக்டோபர் 1ஆம் தேதி வரை இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களுடைய தொழிற்கூடங்களோ அல்லது அவர்களுடைய வீடுகளோ புல்டோசர்கள் மூலம் இடித்தால் நடப்பதே வேறு என்று உச்ச நீதிமன்றம் கண்டனத்தோடு பதிவு செய்திருக்கிறது. 2020 உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், ஜோதிராதித்ய சிந்தியா வந்து சென்னையில என்ன சொன்னாரு? 200க்கும் அதிகமான விமான நிலையங்களை நாங்கள் கட்டுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் நிகழ்ந்தது என்ன? டெல்லியில் ஜஹாங்கீர்புரியில் முஸ்லீம் மக்கள் நூற்றுக்கணக்கான முஸ்லீம் மக்களுடைய நூற்றுக்கணக்கான வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட நிகழ்வை நாம் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்தை தாண்டி குஜராத்திலும் மத்திய பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் இந்த புல்டோசர் ராஜ் என்பது எதற்காக விரிவுபடுத்தப்பட்டது?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய நிலைமை என்ன? நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு மோடியை பார்த்து யோகியை பார்த்து உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களுடைய வீடுகள் திட்டமிட்டு சங்கபரிவார கும்பலுடைய புல்டோசர்கள் மூலமாக இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். கடந்த காலங்களில் என்ன நிகழ்ந்தது என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய ஜஹாங்கீர்பூர் என்ற இடத்தில் என்ன நடந்தது? நூற்றுக்கணக்கான முஸ்லீம் வீடுகள், முஸ்லீம் மக்களுடைய வீடுகள், தொழிற்கூடங்கள் எந்த விதமான முன்னறிவிப்புமின்றி இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட காட்சியை நாம் பார்த்தோம் இல்லையா? அமித்ஷாவுடைய புல்டோசர்கள் இரவோடு இரவாக வந்து அந்த முழு வாழ்விடங்களையும் இடித்து தரைமட்டமாக்கினார்கள். கேட்டபொழுது என்ன சொன்னார்கள் என்னன்னா, அந்த வீடுகளில் இருப்பவர்கள் எல்லாம் கிரிமினல்களா, முஸ்லிம்களை கிரிமினல்கள் என்று சொன்னார்கள் இல்லையா? இன்றைக்கு அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். இது எங்கு ஆரம்பித்தது? இந்த புல்டோசர் ராஜ் என்பது 2019 தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் யோகி ஆதித்யநாத் வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்றது என்ன ஆகுது? உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வர் பொறுப்பில் வந்ததுமே அவர் உடனே ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. என்ன அப்படின்னா, புல்டோசர் ராஜ். அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகத்தினுடைய வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கக்கூடிய நிகழ்வை அரங்கேற்றி வைக்கிறார். அத்தோடு முடிந்ததா? உத்தரப்பிரதேசத்தை தாண்டி மத்திய பிரதேசத்திற்கு இந்த நிகழ்வுகள் செல்கிறது. ராஜஸ்தான்ல சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சங்க பரிவாரங்கள் எங்கெல்லாம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் முஸ்லீம் மக்களுடைய வீடுகள் இந்த புல்டோசர்கள் மூலமாக இடித்து தரைமட்டமாக்கக்கூடிய நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருவதை நாம் பார்த்தோம். பொறுமையிழந்த உச்ச நீதிமன்றம் தற்போது அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய நிலைமை என்ன? உலகிலேயே மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ள பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மிகப்பெரிய சிக்கலை எந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகம் சந்தித்து வருகிறது என்றால் அது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகம். சச்சார் கமிட்டி என்ன சொல்கிறது?
இந்தியா சுதந்திரம் கிடைத்து 100 வருடங்கள் ஆகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் மக்களை விட கல்வியிலும் மற்ற எல்லா விஷயத்திலும் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் என்று சச்சார் கமிட்டி சொல்லுதா இல்லையா? அப்ப தங்களுடைய வாழ்நாளில் சிறுக சிறுக சேமித்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை வைத்து ஒரு தொழில் துவங்கினால் அல்லது ஒரு வீடு கட்டினால் இந்த சங்கபரிவார கும்பல் புல்டோசர் மூலமாக அவர்களுடைய வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கி கொண்டிருக்கிறது. அதனால்தான் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்லி மோடிக்கும் யோகிக்கும் கண்டனங்கள் மூலமாக பதிவு செய்திருக்கிறது. இனி ஒரு முஸ்லீமினுடைய வீடை புல்டோசர் தொடணும் அப்படின்னா நீ ஏன்ட்ட அனுமதி கேட்கணும், இல்லாட்டா நடக்கிறதே வேற அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஒருபுறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களுடைய வீடுகள் புல்டோசர் மூலமாக இடித்து தரைமட்டமாக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மறுபுறம் இவர்கள் கட்டியது என்றால் இவர்கள் ட்ரௌசர் விற்ற பணம் அல்ல, மோடி வேலை செய்த பணம் அல்ல, மோடி டீ விற்ற பணம் அல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுடைய வரிப்பணம். இந்த வரிப்பணத்தில் கட்டப்பட்ட இடங்கள் எல்லாம் இன்றைக்கு இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில உதாரணங்களை நாம் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஜபல்பூர்ல 430 கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட விமான நிலையம் மோடி திறந்து வைக்கக்கூடிய நிகழ்வு எல்லாத்திலையும் தலைப்பு செய்தியாக வந்தது. தலைப்புச் செய்தியாக வந்த 4வது மாதத்தில் அந்த விமான நிலையம் இடிந்து விழுந்தது. இதை தலைப்புச் செய்தியாக யாரும் போட மாட்டாங்க. சரி, குஜராத்தில், மோடியினுடைய சொந்த குஜராத்தில் ராஜ்கோட்ல 1400 கோடி ரூபாய் செலவில் ஒரு விமான நிலையம் கட்டப்படுகிறது. அது ஏப்ரல் 27ஆம் தேதி திறந்து வைக்கிறார்கள். ஏப்ரல் 27ஆம் தேதி திறந்து வைக்கிறார்கள். 28ஆம் தேதி அது இடிந்து விழுகிறது. இது நிகழ்ந்திருக்கிறது. அப்ப என்ன அப்படின்னா, ஒருபுறம் முஸ்லீம் மக்களுடைய வீடுகள் தொழிற்கூடங்களை இவர்கள் இடித்து தரைமட்டமாக்கி கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு புறம் இந்திய மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட இடங்கள் எல்லாம் இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. போதா குறைக்கணும்னு சொல்றேன் நான். முன்னாள் நம்முடைய காங்கிரஸ் கட்சியினர் இந்தியாவில் செய்த மகத்தான சேவைகளில் ஒன்று என்ன? இந்தியாவில் ஏறத்தாழ 65க்கும் அதிகமான, எனக்கு எக்ஸாக்டா சொல்லணும்னா 74 விமான நிலையங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு வருடத்திற்கு முன்னால் ஜோதிராதித்ய சிந்தியா சென்னைக்கு வருகிறார். வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரே வருடத்துல நாங்கள் 200 விமான நிலையங்களை கட்ட போறோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்று வரையிலும் ஒரு புது விமான நிலையம் சங்கபரிவார கும்பலால் கட்டப்பட்டிருக்கிறதா? இல்லை. ஆனால் என்ன நிகழ்ந்திருக்கிறது? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட 75 விமான நிலையங்கள், அதாவது கடந்த 64 வருடங்களில் 75 விமான நிலையங்கள் தான் கட்டப்பட்டிருக்கிறது. ஒரே வருடத்தில் 200 விமான நிலையம் கட்டுவோம் அப்படின்னு வடசுட்ட இதே ஆட்கள் இந்த 75 விமான நிலையங்களில் 25 விமான நிலையங்களை அதானி மாதிரியான மோடியினுடைய உற்ற நண்பர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய நிகழ்வை பார்த்தோம். இப்போ ஒருபுறம் நீங்க பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்களுடைய வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்படுகின்றன. மறுபுறம் நீங்க பார்த்தீங்கன்னா இவனுங்க கட்டுறதெல்லாம் இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே கட்டி வைத்த ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கட்டிடங்களும் மக்களுடைய பொதுத்துறை நிறுவனங்களும் அதானி மாதிரியான பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் யோகியும். இதுதான் நிகழ்ந்துட்டு இருக்கு. அப்போ எவ்வளவு பெரிய ஆபத்தான நிலைமை என்பதை பாருங்கள் நீங்கள். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய நிலைமை எவ்வளவு சிக்கலுக்குரியதாக இருக்கிறது. நான் திரும்பவும் சொல்றேங்க, இவனுங்க இதே புல்டோசர் அப்படிங்கிற விஷயத்தை குஜராத் தேர்தலின் போதும் பயன்படுத்தினார்கள். குஜராத் தேர்தலில் புல்டோசர் மூலமாக பிரச்சாரம் செய்தார்கள். நீங்க நம்முடைய நாடை விட்டுருங்க, இந்தியா விட்டுருங்க, அமெரிக்காவில் இதே சங்க பரிவார கும்பல் என்ன செய்தார்கள்? அங்கு அவர்கள் நடத்திய ஒரு நிகழ்வுல இதே மாதிரி புல்டோசரை வைத்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அப்போது அங்கு இருக்கக்கூடிய அரசு அதற்கு தடை விதித்தது. புல்டோசர் மூலமாக இங்கு இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுடைய வீடுகளை இடிப்பது என்பது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய செயலாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் தன்னிச்சையாக வந்து இதற்கு தடை போட்டிருக்கிறது. இனிமேல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமினுடைய வீடோ தொழிற்கூடமோ உங்களுடைய புல்டோசர் மூலமாக தொட வேண்டுமானால் எங்களுடைய அனுமதி வேண்டும், மாறாக ஏதாவது நடந்தால் நடப்பதே வேறு என்று எச்சரிக்கை மூலமாக பதிவு செய்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.